Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்திய ஜனநாயக கட்சி தலைவரான டாக்டர் பாரிவேந்தர் வந்து இந்த நாடாளுமன்ற எலெக்ஷன்ல பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட வந்து கூட்டணி வச்சிருக்காங்க. இவர் வந்து ஆரம்ப காலத்துல SRM நிறுவனம் வச்சிருந்தாரு. அதே போல புதிய தலைமுறை தொலைக்காட்சி நடத்தி வந்துகிட்டு இருந்தாரு. இவர் வந்து எதற்காக கட்சி ஆரம்பிச்சார் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்லியிருக்காரு. அது ஏன் அப்படின்னா எலெக்ஷன் டைம்ல பாத்தீங்க அப்படின்னா பாமக வந்து பாரிவேந்தர் கிட்ட போய் அடிக்கடி நிதி கேட்டு தொல்லை பண்ணிருக்காங்களாம். இதனாலதான் ரொம்பவே கடுப்பான டாக்டர் பாரிவேந்தர் ஒரு கட்சி ஆரம்பிச்சு தானே வந்து தலைவராக மாறிட்டாராம். இவர் வந்து கட்சி ஆரம்பிச்ச ஆரம்ப காலத்துல பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா பிஜேபிக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. கடந்த 2014ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாத்தீங்க அப்படின்னா இவர் வந்து பெரம்பலூர் தொகுதியில போட்டியிட்டாரு. அந்த தொகுதியில பாத்தீங்கன்னா அதிமுக வேட்பாளரான மருதுராஜாவிடம் இவர் வந்து தோல்வியை கண்டுட்டாரு. இப்போது இந்த எலெக்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா பாமக வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சதுனால இவர் வந்து ரொம்பவே கடுப்பாயிருக்காரு. இதனாலதான் இவர் போய் திமுக கூட போய் சேர்ந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் ஸ்டாலினை சந்திச்சு ஒரு தொகுதியும் வாங்கிட்டாங்களாம். இவர் ஸ்டாலின் கிட்ட என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எப்படியாச்சும் பாமகவை நான் பழி வாங்கியே தீரணும், அதற்காக அவங்க போட்டியிடுற 7 தொகுதியிலுமே அவங்களை எதிர்த்து நிற்கிற எல்லா திமுக வேட்பாளர்களுக்கும் ஃபுல் செலவையும் நானே கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். அது மட்டும் இல்லாம அந்த 7 தொகுதியிலுமே அனைத்து வழிகளிலுமே நான் வந்து திமுகவுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காராம். இதுக்கு வந்து ஸ்டாலினும் ஒத்துக்கிட்டாராம். இந்த டாக்டர் பாரிவேந்தர் வந்து பார்க்கவ சமூகத்தை சேர்ந்தவர். அதனால அந்த ஓட்டு ஃபுல்லா எல்லாமே இப்போ திமுக வங்கியா மாறி இருக்கு. இதனால அதிமுகவினர் வந்து ரொம்பவே ஒரு மண்டை காய்ச்சல்ல இருக்காங்க. ஏன் அப்படின்னா பாமகவுக்கு இந்த தேர்தலில் 7 தொகுதியில ஒதுக்கியிருக்காங்க. அவங்களுக்கு எதிராக தற்போது வந்து ஐஜேகே வந்து செயல்பட போறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு பெரும் பின்னடைவை வந்து ஏற்படுத்தி இருக்கு. ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா பாமகவை தோற்கடிக்கிறதுக்காக திருமாவளவன் வந்து பல்வேறு வியூகங்களை வகுத்திருக்காரு. தற்போது ஐஜேகேவும் கிளம்பி இருக்கிறதுனால பாஜகவுக்கு வந்து இந்த தேர்தல் வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.